ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்கான மூணு விதமான தொடர் இருமலுக்கு டிப்ஸ் பார்க்கலாங்க. முதல் இருமல், சாதாரணமாக குழந்தைங்க வந்து தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எலுமிச்சைப்பழ சாறில் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனில் வந்து வச்சு லைட்டாக அடுப்பில் சூடு பண்ணி ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து குழந்தைங்களுக்கு காலையில் கொடுங்க. இது வந்து இருமல் சரியாயிடும். இன்னொரு டிப்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் எடுத்துக்கணும். நெய் நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு கொடுங்க மத்தியான டைமில். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப கோல்டு பிடிச்சிருக்கு, உடம்பு வந்து ஈரமாக இருக்குது அப்படின்னா வந்து இதை கொடுங்க. வயிறு வந்து சூடாக இருந்து அதனால் இருமல் வந்தால் இதை கொடுக்காதீங்க. இன்னொரு டிப்ஸ் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் துளசி சாறு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க. இது எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் உடனே சரி பண்ணிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.